எவ்வளோ தூசி. எம்மாடி. அப்பா 1.5 மீட்டர் வருது ஹைட்டு. 1.5 மீட்டருக்கு அதிகமாகவே இருக்கு. இவ்வளோ மீட்ரு. இது எவ்வளோ வருது கம்பி? இது வரைக்கும் தான் இருக்கு கம்பி.
ம்.
இங்கிருந்து அளவு எடுப்போம் கம்பி இருக்கிற அளவுக்கு. இங்க வரைக்கும் 1.5. இதுக்கு அடுத்து இங்கிருந்து அங்கே பிடி 2.5 தான் இருக்கா?
103. 103 வரைக்கும் இருக்கு.
ஒரு 2.5க்கு மேலே வருது.
ம்.
இங்கே முதல்ல பார்லர் மாதிரி ஒரு சின்ன செட்டப் வச்சிருந்தேன் இல்லைங்க. கண்ணாடி, நம்ம கண்ணாடி மட்டும் இருக்கு. டேபிள் எல்லாம் எடுத்தாச்சு. ஏன்னா அது ஒரு டஞ்சனா இருந்தது, தூசி எதுவுமே துடைக்க முடியல. மெயின் ரோடு பார்த்தீங்களா, இப்போ வேற தார் ரோடு சுத்தமாக இல்லை. பைப் தோண்டுறோம், அது பைப்பு வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோன்ட்டு வந்த 2 வருஷத்துல 3 தடவை தோண்டிட்டாங்க, பள்ளம் தோண்டிட்டாங்க. மண் எல்லாம் உள்ளதான் வருது, தூசி. டெய்லி சுத்தம் பண்ணாலும் மண் வந்துட்டே தான் இருக்கு, தூசி வந்துட்டே தான் இருக்கு. பாருங்க, சுத்தம் பண்ணவே முடியல. அது போக பக்கத்துல வீடு வேற கட்டிட்டு இருக்காங்களா, அது 1.5 வருஷமா அந்த தூசி வேற மெயின்டைன் பண்ணவே முடியல. அதனால இதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இங்க பிரசாத் வந்து டிராயிங்க்கு டேபிள் இந்த பக்கம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஓகே போட்டாச்சு. அந்த ஸ்க்ரீன் வேற போட்டு கொடுக்க சொன்னான். அந்த ஸ்க்ரீனுக்கு இன்னைக்கு அளந்து அளவு எடுத்திருக்கிறேன். துணி ஆல்ரெடி 6 மீட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு அதை தச்சு ஸ்க்ரீன் போடணும். அப்படியாவது கொஞ்சம் தூசி உள்ள வராம இருக்கான்னு பார்ப்போம். பகல்ல நான் ஓப்பன்ல தானே வச்சிருப்பேன்.
அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்து வச்சுப்பேன்.
பகல்ல பகல்ல சொல்றானா? இவன் வேற பெரிய வீரன் மாதிரி. என்னடா வாடா உள்ள ஜானு உள்ளவா. பெரிய வீரர் இவரு, வீரர் வீராதி வீரர், சூராதி சூராதி சூரரு. என்னடா? சரி, அந்த ஸ்க்ரீன் துணி எங்க வச்சேன்? ஸ்க்ரீன் துணி இந்த இங்க எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த
வரேன். எங்க பிரசாத் ஒயிட் இல்லைன்னா சாண்டல்ல கேட்டான். ஒயிட்டு சாண்டல்ல போட்டா ரொம்ப அழுக்கு படியும், அடிக்கடி கழட்டி துவைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாம ஒயிட்லேயும் சாண்டல்லையும் துணியே இல்லை, இதில் தான் இருந்தது. இது ஒரு 6 மீட்டர் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்போ எடுத்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஜாயின் பண்ணி ஸ்க்ரீனாக தைக்கணும். தைச்சிட்டு காட்டுறேன், சரிங்களா?
இது 6 மீட்டர் இருக்குல்ல, அப்படியே நீளமா போட்டிருக்கலாம். ஆனா ஹைட்டு வந்து இதுல 1.5 மீட்டருக்கு மேலேயே இருக்கு. துணி வந்து ஹைட் இருந்ததே 1 மீட்டர் தான். அப்படிங்கும்போது 1.5 மீட்டர் வேணுன்றதுனால 6 மீட்டர் துணியை 1.5 மீட்டர் அளவுக்கு நீளத்தை கட் பண்ணி அகலத்தை ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, 3 பீஸ் எடுத்து 3 பீஸ் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு இப்போ அதை ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம அப்படியே போட்டோம்னா ஃபுல்லா ஸ்க்ரீன் வந்து பாதி ஜன்னல்ல பாதி அளவு தான் இருக்கும், ஓப்பனாக இருக்கும். அப்புறம் ஃபுல்லாக கவர் ஆகணுங்கிறதுனால கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். கட் பண்ணுறத வீடியோ எடுக்கல. என்னம்மா கொட்டாவி விட்டுட்டு இருக்காரு. தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானடா, தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க வீடியோ. அப்படி பார்க்கணுமா? அப்பா வேர்க்குது. இந்த ஃபேனு போடுங்க. செயினை கழட்டி வச்சுட்டேன், ரொம்ப வேர்க்குதுன்ட்டு. ஃபுல்லாக தச்சுட்டேன் பார்த்தீங்களா? இது வந்து கம்பி, இதுக்குள்ள கம்பிக்குள்ள மாட்டி ஸ்க்ரீனை விட்ட வேண்டியதான்.
ம்.
நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லா இருக்கா? ஐயோ, இங்க எடுத்து காட்ட முடிய மாட்டேங்குது.
அவ்வளோ பெருசாக எப்படி இது பண்ண முடியும்?
இந்த எத்தனை பீஸு இது தைக்கிறது தான் லேட் ஆயிடுச்சு. குட்டி குட்டியா குட்டி குட்டியா துணி கட் பண்ணி ஒரே அளவுல மொத்தம் 16 பீஸ் வச்சிருக்கேன்.
ம். ம்.
சரி இந்தா இதை வந்து நீ ஸ்க்ரீன் போட்டுக்கோ, அந்த கம்பியில மாட்டி ஸ்க்ரீன் போட்டுக்கோ.
ம்.
இன்னைக்கு போடுறியா எப்போ போடுறியோ போட்டுக்கோ. தச்சு கொடு தச்சு கொடு தச்சு கொடுத்துட்டேன்.
ம்.
கால் தான் வலிச்சிருச்சு. மிஷினுக்கு ஒரு மோட்ரு மாட்டின்ட்டா, மோட்ரு வாங்கி போட்டோம்னா தைக்க நல்லா இருக்கும்.
ம்.
காலில் மிதிச்சு மிதிச்சு தைக்கிறதுக்குள்ள கால் வலி வந்துருச்சு. நான் சரி ஸ்க்ரீன் தானே சீக்கிரம் தைச்சிடலாம்னு நினச்சி தைச்சேன். அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம்னு நினச்சேன். 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு பிளவுஸ் தைக்கிற நேரம், லைனிங் பிளவுஸ் தைக்கிற நேரம் ஆயிடுச்சு.
ம்.
வைக்கிறேன்.
ம்.
அவ்வளோதாங்க. இன்னும் போய் ஆரி ஒர்க்கு போட வேண்டியது இருக்கு. ஏதாவது ஒரு வேலை வந்துட்டே இருக்கு. ரெஸ்ட் எடுக்க முடிய மாட்டேங்குது. ஓகே பாய், நாளைக்கு பார்ப்போம்.